எல்லாருக்கும் வணக்கங்க. நான் மணிகண்டன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் 2025ஆம் ஆண்டு புத்தாண்டு துலாம் ராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரி விஷயத்தெல்லாம் செய்யலாம், எந்த மாதிரி விஷயத்தெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த வீடியோவில் கொஞ்சம் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். அதாவது நம்ம என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிற விஷயம் நமக்கு கிளியராக தெரிஞ்சது அப்படின்னா நமக்கு வரக்கூடிய நிறைய பிரச்சனைகளிலிருந்து நமக்கு ஒரு சரியான ஒரு சொல்யூஷன் அப்படி விஷயம் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு உண்டான நோக்கம் தான் இந்த வீடியோ. சரிங்களா? இந்த மாதிரி நம்ம பண்ணுற வீடியோஸை நீங்கள் ரெகுலராக பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம பண்ணுற வீடியோஸ் ரெகுலராக உங்க நோட்டிஃபிகேஷன்ஸில் வந்துடும். இந்த வீடியோ சம்மந்தமாக ஏதாவது சந்தேகம் இருந்தால் தாராளமாக இந்த வீடியோ கீழே கமெண்ட்டில் எனக்கு கேளுங்க. கட்டாயம் அதற்குண்டான கிளாரிஃபிகேஷன்ஸ் அப்படிங்கிறது இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட்டில் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். சரி, அதாவது துலாம் ராசிக்காரரை பொறுத்தவரை துலாம் ராசிக்காரருக்கு வந்து இந்த வருஷம் அப்படிங்கிறத ஆரம்பிக்கும் பொழுது அவர்களுடைய குடும்பத்தில் சில பிரச்சனைகள் அப்படி விஷயத்தோடவே ஆரம்பிப்பாங்க. இது என்ன காரணம் சார், என்ன ரீசனுக்காக இப்படி எடுத்தவொடனே சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய ஜாதகத்துக்கு உங்களோட ராசிக்கு 7 குடையவன் அப்படிங்கிறது செவ்வாய், 2 அப்படிங்கிற குடும்பஸ்தான அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு செவ்வாய் ஜாதகத்தில் வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதாவது ஜனவரிலேருந்து ஜூன் மாதம் வரை செவ்வாய் அப்படி நீச்சத்தை நோக்கி ட்ராவல் பண்ணுறாரு அப்படிங்கிற காரணத்தினால உங்கள் வேலைக்கு அதிகமாக இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னு கொடுப்பீங்க. உங்கள் குடும்பத்தை வந்து கவனிக்க தவறு விடுவீங்க. அதனால சில பிரச்சனைகள், சில மனஸ்தாபங்கள் அப்படி விஷயம் உங்கள் கணவன் மனைவியோடு இருக்கக்கூடிய அந்த அமைப்பு அப்படிங்கிற விஷயம் இருக்கும். உங்கள் கணவன் மனைவிக்கிடையே வந்து சில கருத்து வேறுபாடுகள் அப்படி விஷயம் வரும். வேலைக்காகவே நீங்கள் அதிகமான நேரத்தை செலவு பண்ணுறீங்க, குழந்தைங்களுக்காக நேரத்தை செலவு பண்ண மாட்டீங்க, எங்களுக்காக நேரத்தை நீங்கள் கொடுக்க மாட்டீங்க அப்படிங்கிற மாதிரி சில பிரச்சனைகள் அப்படி விஷயம் இருக்கும். இது வந்து ஒரு தற்காலிகமான ஒரு பிரச்சனை தான். இதை நினச்சி ரொம்ப மேஜராக வந்து கவலைப்படணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஏன் அப்படின்னா துலாம் ராசிக்காரரை பொறுத்தவரை துலாம் ராசிக்காரர் எப்பொழுதுமே ஒரு பிஸ்னஸ் மைண்ட் செட் அப்படி அந்த ஜாதகருக்கு இருக்கும். அவருடைய நேச்சரே வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணணும், அதாவது ஒரு வேலை ஒரு வருமானத்தோடு ஸ்டாப் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் அப்படிங்கிற விஷயம் துலாம் ராசிக்காரர்கள் யாருக்குமே இருக்காது. அவர்களை பொறுத்தவரை ரொம்ப ஃபோர்காஸ்டிங்காக ஒரு விஷயத்தை யோசிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். ரொம்ப அந்த ஃபோர்காஸ்டிங்காக அந்த பிஸ்னஸ் மைண்ட் செட் அப்படி அந்த ஜாதகருக்கு இருக்கும். அதாவது சீக்கிரமாக வந்து சம்பாதிக்கணும், சீக்கிரமாக வந்து சேர்த்து வச்சிடணும் அப்படிங்கிற எண்ணம் அப்படி விஷயம் துலாம் ராசிக்காரர்களுக்கு சற்று அதிகமாகவே இருக்கும். அப்படிங்கிற காரணத்தினால இது வந்து தான் குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு தெரியும் அப்படிங்கிற காரணத்தினால இது ஒரு மேஜரான ஒரு இம்பாக்ட் அப்படிங்கிற விஷயத்தை கொடுக்காது. ஆனாலும் மற்றவர்களுடைய தலையீடு அப்படி விஷயம் இருக்கும்பொழுது, ஏன் உங்கள் வீட்டுக்காரர் இப்படி பண்ணுறாரு, ஏன் உங்கள் ஒய்ஃப் இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு கேட்கும்பொழுது அதில் வந்து ஒரு சின்ன ஒரு மனஸ்தாபம் விஷயம் அப்படிங்கிறது வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ மற்றவர்கள் சொல்கிறத பெருசாக காது கொடுத்து கேட்காமல் இருந்தாலே போதும், உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் ஒன்றும் பெரிய சிக்கல் அப்படி உங்களுடைய ஜாதகத்துக்கு வரவே வராது. சரி, அதாவது உங்களுடைய ஜாதகத்துக்கு உங்களோட ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5ஆம் வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருந்த சனி பகவான் பயிற்சியாகி 6ஆம் இடத்துக்கு போவார். அப்போ 6ஆம் இடம் அப்படிங்கிறது ரோகஸ்தானம்னு சொல்லுவோம், ருண ரோக சத்ரு ஸ்தானம்னு சொல்லுவோம். குருவோட வீட்டில் இருக்கிறாரு. குரு அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் 8ஆம் இடத்துல இருந்து கொண்டு 9ஆம் இடத்துக்கு பயிற்சியாகி போவார்.
அப்போ குரு அப்படின்னு 9ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறது ரொம்ப சிறப்பு. ஏன்னா 9ஆம் பாவத்துக்கு பயிற்சியான குரு வந்து உங்களுடைய ராசியை வந்து பார்ப்பது அப்படிது கூடுதலான ஒரு பலம். உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்தை பார்ப்பது அப்படிது கூடுதலான ஒரு பலம். உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தை பார்ப்பது அப்படிங்கிறது மிகவும் பலம்னு சொல்லலாம். அதே போல் சனியோட பார்வை அப்படிங்கிறது உங்களோட ராசிக்கு 8ஆம் இடத்திற்கு வந்து சனி பார்வை அப்படின்னு கிடைக்கும். சனி பார்வை அப்படிங்கிறது உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்திற்கு கிடைக்கும். அதே போல் சனியோட பார்வை அப்படிங்கிறது உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்திற்கு கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அப்போ சனி அப்படிங்கிறது உங்களோட ஜாதகத்தில் 6ஆம் பாவத்துக்கு போகும்பொழுது நீங்கள் வந்து உங்கள் வேலை விஷயத்தில் ரொம்ப அதிகமாக மெனக்கடக்கூடிய ஒரு சூழ்நிலையை அப்படின்னு கொடுக்கும். அதாவது டே அண்ட் நைட் ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலையை அப்படின்னு உங்களுடைய ஜாதகத்துக்கு கொடுக்கும். ஒரு சர்வீஸ் ரிலேட்டடான செக்டார், சர்வீஸ் ரிலேட்டடான ஃபீல்டு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் தொடங்குவதற்கோ இல்லை அந்த மாதிரி ஒரு விஷயம் செய்யறதுக்கு நிறைய சான்சஸ் அப்படி இருக்குது அப்படிங்கிறத சொல்ல முடியும். உங்கள் ஜாதக அமைப்பு எதுலுமே உங்களுக்கு ஒரு ஆதாயம் அப்படி இருக்கணும் அப்படிங்கிற எண்ணமுடைய ஒரு ஜாதகர்கள் தான் நீங்கள். ஆனால் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் சர்வீஸ் அப்படி விஷயம் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணமும் உங்களுடைய ஜாதகத்துக்கு வரும். அது வந்து ரொம்ப நல்ல விஷயம்தான். அதே போல் உங்கள் ஜாதகத்துக்கு ரொம்ப நாளாக இருந்த வயிறு சம்மந்தமான பிரச்சனை அப்படி இந்த காலகட்டத்தில் சரியாகிறதுக்கு நிறைய சான்சஸ் அப்படி இருக்குது. அதற்காக ஒரு சர்ஜரி அப்படி நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அந்த சர்ஜரி அப்படி இருக்குது அப்படின்னு சொன்னால் டாக்டர் சொன்னாங்கன்னா கண்டிப்பாக அதை செஞ்சுக்குங்க. அப்படி செஞ்சுக்கிட்டிங்கன்னா அந்த ப்ராப்ளம் அப்படின்னு முற்றிலுமாக உங்களை விட்டு விலகிவிடும் அப்படிங்கிற சொல்ல முடியும். அதே போல் உங்களுடைய ஜாதகத்துக்கு ரொம்ப நாளாக வந்து உங்கள் வீட்டில் வந்து இந்த குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அந்த குலதெய்வ கோயிலுக்கு போக முடியாமல் இருந்திருக்கும். ஆனால் இந்த 2025ஆம் ஆண்டு நிச்சயமாக ஜூன் ஜூலைக்கு பிறகு குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வருவதற்கான ஒரு வாய்ப்பு அப்படின்னு உங்களுடைய ஜாதகத்துக்கு வரும். பொருளாதாரம் அப்படிங்கிறது மேம்படும். பொருளாதாரத்தில் ஒரு அடுத்த கட்ட லெவலுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் உங்களுடைய ஜாதகத்தில் இருக்குது. அதே போல் புதுசாக ஒரு பிஸ்னஸ் அப்படின்னு நீங்கள் செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் அப்படின்னு உங்களுடைய ஜாதகத்துக்கு வரும். எல்லா விஷயமும் எல்லாருக்கிட்டையும் ஷேர் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது அப்படின்னு நீங்கள் ரொம்ப நல்லா புரிஞ்சுட்ருப்பீங்க. உங்கள் ஜாதக அமைப்பு இந்த காலகட்டத்தில் உங்கள் ஹெல்த் அப்படிங்கிற கவனமாக பார்த்துக்கணும். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து தூக்கம் கெட்டு வேலை செய்வீங்க. அந்த தூக்கம் கெட்டு வேலையை செய்யும் பொழுது அது உங்களுக்கு தேவையில்லாத மென்டல் ப்ரெஷர் அப்படிங்கிற விஷயத்தை கொடுக்கும். உடல் ரீதியாகவும் கொஞ்சம் பிரச்சனை அப்படின்னு கொடுக்கும். அப்படிங்கிறதுனால சம்பாதிக்கிற காசு அப்படிங்கிறது ஹாஸ்பிட்டலுக்கு செலவு ஆகாமல் இருந்தால் போதும், சரிங்களா? அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஹெல்த் அப்படிங்கிறது கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க. அதே போல் உங்கள் குடும்பத்துக்காக கொஞ்சம் நேரத்தை செலவு பண்ணது நல்லது அப்படிங்க சொல்லலாம். குரு பார்வைங்கிறது உங்கள் ராசிக்கு கிடைக்குது அப்படிங்கிறதுனால இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த விஷயம் தொட்டாலும் தொடங்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். எந்த விஷயத்தை வேணாலும் தைரியமாக துணிச்சலாக நீங்கள் முடிவு எடுக்கலாம். நீங்கள் தைரியமாக துணிச்சலாக எடுக்கக்கூடிய முடிவுகள் அப்படிங்கிறது இந்த 2025ஆம் ஆண்டு சிறப்பான ஒரு முடிவாகவே இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. வெளிநாட்டில் தான் உங்களுக்கு நல்ல ஒரு வருமானம் அப்படின்னு வருவதற்கு நிறைய சான்சஸ் அப்படின்னு உங்களுடைய ஜாதகத்தில் இருக்குது. 12ஆம் இடத்துக்கு சனி பார்வை அப்படின்னு கிடைக்குது இல்லையா? 12ஆம் இடம் அப்படிங்கிறது அயன சயன போகஸ்தானம்னு சொல்லுவோம். அது மேலே அதே போல் விரயஸ்தானம்னு சொல்லுவோம். அப்போ மருத்துவ செலவு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய ஜாதகம் கொடுக்க போகுது அப்படிங்கிறது அர்த்தம். அதே போல் உங்கள் ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு என்ன தசை நடக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கணும். ஏன்னா உங்கள் ஜாதகத்துக்கு நடக்கக்கூடிய தசாநாதன் புத்திநாதன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாநாதனை கோச்சார குரு அப்படிங்கிறவர் பார்க்குறாருன்னு நினச்சிக்கோங்களேன். இந்த கோச்சார குரு அப்படிங்கிறது நடக்கக்கூடிய தசாநாதனையோ அல்லது புத்திநாதனையோ பார்த்தாருன்னா அவர் பார்க்கணுன்னா அந்த தசாநாதனோ புத்திநாதனோ எங்கே இருக்கணும்? ஒன்று துலாத்தில் இருக்கணும், இல்லைனா தனுசுல இருக்கணும், இல்லைனா கும்பத்தில் இருக்கணும். அப்படி இருந்து அந்த தசை அப்படிங்கிற விஷயம் நடந்துட்டு இருந்தது அப்படின்னா அந்த தசையே உங்களுக்கு நல்ல ஒரு யோக தசையாகவே இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஆனால் உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாநாதனோ அல்லது புத்திநாதனோ இந்த கோச்சார சனி அப்படிங்கிறத பார்க்குறாருன்னு நினச்சிக்கிங்களேன், கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடாக இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா உங்கள் ஜாதகத்துக்கு யோகாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியது உங்கள் ஜாதகத்துக்கு சனி தான். அந்த யோகாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சனி அப்படின்னு ஆறாம் பாவத்தில் மறைகிறாரு அப்படிங்கிறதுனால உங்களுக்காக நீங்கள் ஒரு செயல் அப்படின்னு நீங்கள் செய்கிறது உங்களுக்கு பலமாக இருக்கும். ஆனால் உங்களை சார்ந்தவங்களுக்காக நீங்கள் ஒரு செயல் அப்படின்னு நீங்கள் செய்யும் பொழுது அது குடும்பத்தில் அல்லாத வேறு நபர்களாக இருந்தால் அதில் கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடாக அப்படி இருக்கும் அப்படிங்கிறத மட்டும் நல்லா புரிஞ்சுக்குங்க. எதற்காக நேரம் செலவு பண்ணணும், எதற்கு நேரம் அப்படிங்கிறத கொடுக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்து பங்கிட்டு நீங்கள் கொடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லபடியாகவே இருக்கும். எல்லாத்துக்குமே நேரம் அப்படின்னு கொடுக்கும்பொழுது அது உங்களுக்கு தேவையில்லாத மன உளைச்சல் அப்படின்னு கொடுக்கறதுக்கு நிறைய சான்சஸ் அப்படின்னு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சில பேர் வேலையை விட்டு நம்ம வந்து ஒரு பிஸ்னஸ் அப்படின்னு தொடங்கணும் அப்படிங்கிற எண்ணம் அப்படின்னு உங்களுடைய ஜாதகத்துக்கு வரலாம். ஆனால் உங்கள் ஜாதக அமைப்பின்படி நீங்கள் வந்து வேலையை விட்டுட்டு ஒரு பிஸ்னஸ் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் அப்படின்னு உங்களுடைய ஜாதகத்துக்கு வந்தாலும் அந்த ரிஸ்க் அப்படின்னு நீங்கள் எடுக்க மாட்டீங்க. இந்த காலகட்டத்தில் அந்த ரிஸ்க் எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படின்னு வரும். ஏன் அப்படின்னா உங்களோட இன்கம் அப்படின்னு நல்ல ஒரு இரட்டிப்பாகிறதுக்கும் இன்கம் அப்படின்னு நல்லபடியாக வரதுக்கும் சான்சஸ் இருக்குது. அதனால் உங்கள் வேலை அப்படின்னு எப்படி இருக்குது, உங்களுடைய ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ், ஃபினான்ஷியல் ஸ்டெபிலிட்டி அப்படி எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு அந்த முடிவை அப்படின்னு எடுங்க. அப்படி எடுக்கிறது நல்லாயிருக்கும். அதே போல் உங்கள் ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் குழந்தைங்களுக்காக நிறைய செலவு பண்ணுவீங்க. உங்கள் குழந்தைங்க என்ன கேட்டாலும் வாங்கி கொடுப்பீங்க. அது இப்போ வேணால் உங்களுக்கு அது ரொம்ப நல்லபடியாகவே இருக்கும். ஆனால் அந்த ஃபியூச்சரில் அது வந்து உங்களுக்கு ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்கும் அப்படிங்கிறத மட்டும் புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு என்ன கொடுக்கணுமோ அவங்களுக்கு என்ன செய்யணுமோ அதை மட்டும் நீங்கள் செய்கிறது நல்லாயிருக்கும். ஏன் அப்படின்னா எல்லாமே நீங்கள் அந்த குழந்தைங்களுக்கு செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படின்னு இருந்தாலும் அப்படி நீங்கள் செய்யும் பொழுது அவர்கள் வந்து தன்னுடைய படிப்புலையோ அவங்களுடைய வாழ்க்கையிலையோ நிறைய விஷயத்தை தொலைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதே போல் உங்கள் ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஜாதகத்துக்கு இந்த காலகட்டத்தில் குழந்தைக்கு பிளான் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்கன்னா இந்த காலகட்டம் அதுக்கு சரியான காலகட்டம் இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு உழைக்கிறதுக்கு உண்டான சரியான ஒரு காலகட்டம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. உங்களுக்கு நடக்கக்கூடிய தசை அப்படி சனி தசையாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு நடக்கக்கூடிய தசை அப்படி குரு தசையாக இருந்தாலும் கொஞ்சம் சுமாராக இருக்கும். உங்களுக்கு நடக்கக்கூடிய தசை அப்படி சுக்கிர தசையாக இருந்தது அப்படின்னா நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு அடுத்த கட்ட லெவலுக்கு வருவதற்கும் இந்த வீடு, வண்டி, வாகனம், சொத்து, சுகம் அப்படி அமைவதற்கும் நிறைய சான்சஸ் அப்படி இருக்குது. இந்த சுக்கிர தசை அப்படி உங்களுக்கு நடந்துட்டு இருந்ததுன்னா, அதுலேயும் உங்களுக்கு சுக்கிரன் அப்படின்னு உச்சத்தில் இருந்ததுன்னா, இல்லை சுக்கிரன் அப்படின்னு ஆட்சி பெற்று இருந்ததுன்னா இன்னும் கூடுதலான ஒரு பலம் அப்படிங்கிற விஷயத்த சொல்லலாம். உங்கள் ஜாதகத்தில் சந்திர தசையோ சூரிய தசையோ நடந்துட்டு இருந்தது அப்படின்னா பொருளாதாரத்தில் ஒரு நல்ல ஒரு மாற்றம், நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிற விஷயம் வரும். உங்களால் 4 பேர் நல்லா இருப்பாங்க அப்படிங்கிற விஷயத்த கூட சொல்ல முடியும். புரியுறதுங்களா? அதாவது கூட ஒரு 4 எம்ப்ளாயியை சேர்த்து வேலை செய்கிற மாதிரி சூழ்நிலை அப்படி உங்களுடைய ஜாதகத்துக்கு வரும். இதே வந்து உங்களுடைய ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசை அப்படி செவ்வாய் தசையாக இருந்துச்சுன்னா மட்டும் இது 2025 ஆரம்ப காலகட்டத்தில் கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடாக இருக்கும். அந்த வருஷத்தினோட முடிவில் அந்த செவ்வாய் தசை அப்படிங்கிறது நடந்துட்டு இருக்கும்போது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லபடியாகவே நல்ல ஒரு யோகமாகவும் நல்ல ஒரு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு மேன்மையாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியும். உங்கள் ஜாதக அமைப்பு அப்படி புதன் தசை அப்படின்னு நடந்துட்டுதுன்னா கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. பணம் அப்படி எப்படி விரயமாகுதுன்னு தெரியாமையே விரயமாயிடும். புரியுறதுங்களா? செலவுங்கிறது நீங்கள் கண்ட்ரோல் பண்ணுவீங்க. ஆனால் விரயம் அப்படி நடக்கும்பொழுது உங்களை மீறி விரயம் அப்படின்னு நடக்கும் அப்படிங்கிற காரணத்தினால புதன் தசை நடந்தால் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. சரிங்களா?
மொத்தத்தில் இந்த 2025 அப்படின்றது எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பொருளாதார ரீதியாக ரொம்ப நல்லாயிருக்கும். ஹெல்த்தை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் மற்ற எல்லா நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே போல் பல சுவாரஸ்யமான விஷயத்தை நான் நிச்சயமாக உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களோட மேலான கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களோட ஒவ்வொரு கருத்துக்களும் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் ஒரு 1000 1500 வீடியோஸ்க்கு மேலே பண்ணியிருக்கேன். அதில் ரொம்ப முக்கியமான ஒரு 10-15 வீடியோ எடுத்துக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் அந்த வீடியோ பாருங்கள், நிச்சயமாக ரொம்ப உபயோகமாக இருக்கும். உங்களோட ஜாதகத்தை பற்றி தனிப்பட்ட முறை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். என்னோட வாட்ஸ்அப் நம்பர் உங்களுக்கு தெரியும், 9962410058. நன்றி, வணக்கம்.